அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி மூர்த்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ட் ப்ரொலாப்ஸ். கார்ட் ப்ரொலாப்ஸோட மேனேஜ்மெண்ட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஒரு ரெக்வஸ்ட்டு, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்னா வந்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்கள். என்னோட டீச்சிங் எப்படி இருக்குது, என்னென்ன வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதையும் வந்துட்டு சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு மற்ற ஸ்பெஷாலிட்டிஸ் டாபிக் வேணும், like medical surgical, psychiatric nursing, then paediatric nursing, இதில் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டாபிக்ஸ் வந்துட்டு போடணும் அப்படின்னா என்ன டாபிக் வேணும் அப்படின்றத வந்துட்டு கிளியராக வந்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய ஸ்பெஷாலிட்டி டீச்சர்ஸ் கிட்ட வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு கொடுக்குற டாபிக்ஸை பொறுத்து நான் வந்துட்டு அவங்கள அவங்கக்கிட்ட வந்துட்டு போட சொல்லுவேன், சரிங்களா? நம்ம வந்துட்டு முந்தைய வீடியோவில் வந்துட்டு பார்த்தது வந்து கார்ட் ப்ரொலாப்ஸ்னால் வந்துட்டு என்ன, அதனோட டைப்ஸு, அதை தான் வந்துட்டு பார்த்தோம். இதில் வந்து மேனேஜ்மெண்ட், அதாவது கார்ட் ப்ரொலாப்ஸ், தொப்புள் கொடி வந்துட்டு டெலிவரி ஆகிறப்ப குழந்தை வர்றதுக்கு முன்னாடி தொப்புள் கொடி வந்து இறங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இதில் வந்துட்டு ஃபீட்டல் ப்ரக்னோசிஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ப்ரக்னோசிஸ் அப்படின்னா வந்துட்டு அதனோட ரெக்கவரி ஸ்டேஜ் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றது தான். இப்போ சப்போஸ் கார்ட் ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சு, கார்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து வெளியில வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஃபீட்டஸ், அதாவது பேபியை வந்து அஃபெக்ட் பண்ணும். எப்படி வந்துட்டு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, either it may be compress the fetal head. Fetal head வந்துட்டு இதோ இங்கே இருக்கு பாருங்க, இந்த ஃபீட்டல் ஹெட் வந்து இந்த கார்டை வந்து அழுத்தி அழுத்திட்டு இருந்துச்சு அப்படின்னா பிளட் சர்க்குலேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு மதர் கிட்ட இருந்து ஃபீட்டஸ்க்கு வந்து இந்த கா கார்டு மூலமா தான் வந்துட்டு போகும், தொப்புள் கொடி மூலமா. இது வந்துட்டு அழுத்திட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர் ஆக்சிஜன் வந்துட்டு ஃபீட்டஸ்க்கு கிடைக்காது. அதுதான் வந்துட்டு அனாக்சியா அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது இல்லாம இந்த கார்டு வந்துட்டு அவுட் ஆஃப் the vulva, வல்வால வந்துட்டு அதாவது அந்த வெஜனல் ஏரியால இருந்து வெளியில வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்ல வந்துட்டு இந்த கோல்டு ஏர் வந்து பட்டதும் இதுல இருக்க வெசல்ஸ் வந்துட்டு வேசோஸ்பாசம் ஆகும், அதாவது கன்ஸ்ட்ரிக்ட் ஆகும். Due to that also there may be chance to inadequate oxygen supply to the fetus. கிளியரா? நெக்ஸ்ட் வந்துட்டு இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், the hazards of the fetus in more in vertex presentation. Vertex ப்ரெசன்டேஷன்ல வந்துட்டு உங்களுக்கு கார்ட் ப்ரொலாப்ஸ் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு சர்விக்ஸ் வந்து பார்ஷலாக டைலேட் ஆயிருக்கு, இமீடியட்டாக வந்துட்டு அவங்க சிசேரியன் செக்ஷன், அதாவது இமீடியட் மெஷர்ஸ் வந்துட்டு ஏதாச்சும் எடுத்தாங்கன்னா அதில் வந்துட்டு ரெக்கவரி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எடுக்கிறப்ப விதின் டென் டு தேர்ட்டி மினிட்ஸில் வந்துட்டு அவங்க வந்துட்டு கிளியராக வந்து மெஷர்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீட்டல் மார்டாலிட்டி ரேட் வந்துட்டு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கார்ட் ப்ரொலாப்ஸ்னால ஃபிஃப்டீன் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு பெரினேட்டல் மார்டாலிட்டி வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் மெட்டர்னல்ல வந்துட்டு என்னென்ன ப்ரொக்னோசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ட் ப்ரொலாப்ஸ்னால வந்துட்டு மோஸ்ட்லி வந்து mother will go for caesarean section. Caesarean செக்ஷன்னால வந்துட்டு அவங்களுக்கு anaesthetic effects, blood loss, infections இதெல்லாம் வந்துட்டு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு emergency operative delivery especially through the vaginal route, அதாவது ஃபோர்செப்ஸ் வந்துட்டு வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. So anticipation and early diagnosis. Anticipation and early டயக்னோசிஸ்ல வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்னல் எக்ஸாமினேஷன்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு பண்ணி ரிவீல் பண்ணுவாங்க. இன்டர்னல் எக்ஸாமினேஷன்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து மெம்பரேன் வந்து வென்னவர் ப்ரீமெச்சூர்டாக ரப்சர்ட் ஆயிடுச்சு, இல்லை வந்துட்டு மதர் வந்துட்டு லேபர்ல இருக்காங்க, மால் பிரசன்டேஷன், ட்வின்ஸ், ஹைட்ராம்னியாஸ் இல்லை வேர்டெக்ஸ் பிரசன்டேஷன் அதெல்லாம் வந்துட்டு இந்த இன்டர்னல் எக்ஸாமினேஷன் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு ரிவீல் பண்ணுவாங்க. இது என்ன ப்ரெசன்டேஷன், கார்டு ப்ரெசன்டேஷனா இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்துட்டு சர்ஜிக்கல் இண்டக்ஷன் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் ப்ரொலாப்ஸ் கண்டிஷன்ல வந்து டபுள் செட்டப் மெத்தட், அதாவது ஆப்ரேஷன் தியேட்டர் செட்டிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க. சரிங்களா? இன்டர்னல் எக்ஸாமினேஷன் வந்துட்டு யூஸ்வலாக வந்து ஆம்னியோட்டமி, ஆம்னியோட்டமினா வந்துட்டு மெம்பரேன் ரப்சர் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆம்னியோட்டமி பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டர்னல் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பண்ணிட்டு தான் வந்துட்டு பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு கார்ட் ப்ரெசன்டேஷன் இல்லை அக்கல்ட் ப்ரொலாப்ஸு இந்த மாதிரி அன்எக்ஸ்பிளைன்டு ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இந்த இன்டர்னல் எக்ஸாமினேஷன் வந்துட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்ட் ப்ரெசன்டேஷனுக்கு மெயினாக வந்துட்டு டெலிவரி, நார்மல் டெலிவரி வந்துட்டு மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவாங்க. நார்மல் டெலிவரி வந்துட்டு it depends upon the cervical dilatation, maturity of the fetus, இதெல்லாமே பொறுத்து தான் வந்துட்டு கார்ட் கார்ட் ப்ரெசன்டேஷனுக்கு மேனேஜ்மெண்ட் வந்துட்டு இருக்கும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி கண்டக்ட் பண்ணுறது. ஒன்ஸ் டயக்னோசிஸ் மேடு, டயக்னோஸ் வந்துட்டு கார்ட் ப்ரெசன்டேஷன் அப்படின்ட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அது அகெயின் வந்துட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக எந்த ஒரு ப்ரொசீஜரும் எடுக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி கார்ட் ப்ரெசன்டேஷன்ஸ் அப்படி இருந்துச்சு, வெஜினல் டெலிவரி வந்து பாசிபிள் அப்படின்னா வந்துட்டு வெஜினல் டெலிவரி வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. வெஜினல் டெலிவரி வந்து கான்ட்ரா இண்டிகேட்டட் அப்படின்ற கண்டிஷனில் they are going for caesarean section. அவங்க வந்துட்டு சிசேரியன் செக்ஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறப்ப வந்துட்டு மதரை வந்து சிம்ஸ் பொசிஷன்ல வந்துட்டு படுக்க வைப்பாங்க. ஏன்னா வந்துட்டு கார்ட் கம்ப்ரெஷனை வந்துட்டு ப்ரிவென்ட் பண்றதுக்காக. ஏன்னா வந்துட்டு சிசேரியன் செக்ஷன் எமர்ஜென்சி சிசேரியன் செக்ஷனுக்கு ரெடி பண்றதுனால
கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த மீன்வைல் டியூரேஷனில் வந்துட்டு சிம்ஸ் பொசிஷனில் வந்துட்டு படுக்க வைப்பாங்க. Then rare occasion in multipara longitudinal lie having good uterine contraction. ஒரு சில ரேர் அக்கேஷனில் வந்துட்டு மல்டிபேரா விமனுக்கு கார்ட் ப்ரெசன்டேஷன், கார்ட் ப்ரொலாப்ஸ் இருந்துச்சு, லாங்கிடியூடனல் லை ஃபீட்டஸ் வந்துட்டு சாரி சர்விக்ஸ் வந்துட்டு நல்லா டைலேட் ஆகிருக்கு, எந்த ஒரு ஃபீட்டல் டிஸ்டன்ஸ் டிஸ்ட்ரெஸும் இல்லை அப்படின்னா வந்துட்டு அந்த கண்டிஷனில் வந்து அவங்க normal vaginal delivery with forceps வந்துட்டு பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது வந்து வாட்ச்ஃபுல் எக்ஸ்பெக்டன்சி, அதாவது கண்டினியூஸ் மானிட்டரிங் வந்துட்டு பண்ணுவாங்க இந்த மாதிரி நார்மல் வெஜினல் டெலிவரி கண்டக்ட் பண்ணுறப்ப கார்ட் ப்ரெசன்டேஷனுக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு பொசிஷனு. சிம்ஸ் பொசிஷனில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து படுக்க வைக்கிறதுனால உங்களுக்கு கார்ட் கம்ப்ரெஷன் வந்துட்டு கம்மியாகும். கார்ட் ப்ரொலாப்ஸ் கார்ட் ப்ரொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த த்ரீ க்ரைட்டீரியா வந்துட்டு பார்ப்பாங்க. அதாவது பேபியோட கண்டிஷன் எப்படி இருக்குது, லைவா அலைவா இல்லையா, மெச்சூரிட்டி ஆஃப் the baby டேர்மா pre டேர்மா, degree of dilatation, cervix வந்து டைலேட் ஆயிருக்கா இல்லையா, இந்த த்ரீ திங்ஸையும் பேஸ் பண்ணி தான் இந்த கார்ட் ப்ரொலாப்ஸோட மேனேஜ்மெண்ட் வந்துட்டு அமையுது. இது வந்துட்டு பேபி அலைவா இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதுக்கு டெஃபினட்டிவ் ட்ரீட்மெண்ட் மெயின்லி வந்துட்டு சிசேரியன் செக்ஷன் வந்துட்டு பண்ணுவாங்க. அது சிசேரியன் செக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு எஃப்ஹெச்ஆர் வந்துட்டு செக் பண்ணிடுவாங்க, பேபி வந்துட்டு அலைவா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப குயிக்காக வந்துட்டு பண்ணுவாங்க caesarean section. So immediate safe vaginal delivery if possible. பாசிபிளாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு சேஃப் வெஜினல் டெலிவரி வந்துட்டு பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து இதில் வந்து ஃபோர்செப்ஸ் தான் வந்துட்டு யூஸ்வலாக வந்துட்டு வெஜினல் டெலிவரி பண்ணுறப்ப அப்ளை பண்ணுவாங்க. வெட்டோஸ் வந்துட்டு வேக்கம் வந்து போட மாட்டாங்க, அது வந்து டைம் எடுக்கும் அப்படின்றதுனால. சப்போஸ் ப்ரீச்சாக இருந்தால் ப்ரீச் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க. அது வந்து டிரான்ஸ்ஃபர் லையாக இருந்துச்சுன்னா இன்டர்னல் வெர்ஷன் பண்ணி ப்ரீச் எக்ஸ்ட்ராக்ஷன் வந்துட்டு பண்ணுவாங்க. இதுதான் வந்துட்டு normal veg vaginal delivery conduct பண்ணுறதுக்கான process. Then immediate safe vaginal delivery is not possible. Safe vaginal delivery இமீடியட்டாக அது வந்து நாட் பாசிபிளாக இல்லை அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட் எய்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்கு ஆக்சிடோசின் போயிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டு ஆக்சிஜன் அண்ட் ஐவி ஃப்ளூயிட்ஸ் அதை வந்துட்டு அட்மினிஸ்டர் பண்ணி ஷிஃப்ட் பண்ணுவாங்க. மீன்வைல் வந்துட்டு பிளாடர் ஃபில்லிங் வந்துட்டு பண்ணுவாங்க. பிளாடர் ஃபில்லிங் வந்துட்டு எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்டு வந்துட்டு இந்த அம்பிளிக்கல் சாரி இந்த வேர்டெக்ஸ் ப்ரெசன்டேஷன் இந்த ஹெட் வந்துட்டு அம்பிளிக்கல் கார்டை வந்து ப்ரெஸ் பண்ணாத இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு கத்தீட்ரைஸ் பண்ணி four hundred to seven fifty M L of normal saline வந்துட்டு இன்சர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால த்ரூ the bladder வந்துட்டு இந்த ஃபீட்டல் ஹெட் வந்து எலிவேட் ஆகும். அதனால வந்துட்டு கார்ட் கம்ப்ரெஷன் வந்துட்டு ப்ரிவென்ட் பண்ணுவாங்க. தென் சிசேரியன் அப்போ வந்துட்டு பிளாடர் எம்டி பண்ணிட்டு பண்ணுவாங்க.
To lift the presenting part of the cord. இதில் வந்துட்டு ஆஸ் I said earlier உங்களுக்கு வந்துட்டு பொசிஷன்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த ப்ரெசன்டிங் பார்ட்டை வந்துட்டு எலிவேட் பண்ணுறதுக்காக எக்ஸாஜரேட்டட் சிம்ஸ் பொசிஷன் இல்லைன்னா ட்ரெண்டலன்பர்க் பொசிஷன், நீ செஸ்ட் பொசிஷனில் வந்துட்டு மதரை வந்து படுக்க வைப்பாங்க. இதுதான் வந்துட்டு பொசிஷனு. இங்கே பாருங்கள், இது இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு கார்டு வந்து கம்ப்ரஸ் ஆகிறது தடுக்கும். மைல்டு கால் கா கார்ட் ப்ரொலாப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அதை வந்து வாசோஸ்பாசம் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு again to replace the cord into the vagina வந்துட்டு வைப்பாங்க. டெட் பேபியாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஸ்பான்டேனியஸ் டெலிவரிக்கு வந்துட்டு வெயிட் பண்ணுவாங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. கார்ட் ப்ரொலாப்ஸ் வந்துட்டு cord prolapse and its management வந்து ஒரு சிம்பிள் டாபிக். இது வந்து ஃபைவ் மார்க்ஸில் வந்துட்டு கேட்பாங்க. ஸோ முன்னாடி போட்ட வீடியோ இந்த வீடியோ ரெண்டுமே வந்துட்டு அழகாக கோரிலேட் பண்ணி பாயிண்ட்ஸை வந்துட்டு ஹைலைட் பண்ணிங்கன்னா சூப்பராக மார்க் கிடைக்கும். நீட்டாக படிங்க, ஸ்மார்ட்டாக படிங்க. டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கேளுங்க. Thank you.